ஒரு மனிதனுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் இந்த வேத புஸ்தகத்துக்குள் அடங்கி இருக்கிறது. வேதத்தை வாசித்து தியானிக்கும் போது இந்த வசனத்தை கொண்டே ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ள முடியும். எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதனால தான் ஆண்டவர் இந்த வேத வசனத்தை எழுதி நம்ம கையில தந்திருக்கிறார். மனிதர்கள் என் ஆசீர்வாதத்தை புரிந்து கொள்ளணும், அதை பெற்றுக்கொள்ளணும். மனிதனுக்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதங்களை இந்த வேத வசனம் சொல்லுகிறது. அதன் மூலமாய் பெற்றுக்கொள்ள முடியும் என்றுதான் ஆண்டவர் அறிந்து நமக்கு வேத புஸ்தகத்தை கிடைக்க பண்ணினார். ரோமர் 10:17 சொல்லுகிறது, விசுவாசம் தேவனுடைய வசனத்தை கேட்பதின் மூலமாக வரும். தேவனுடைய வசனத்தை கேட்க கேட்க தான் ஒரு மனிதனுக்குள்ள விசுவாசம் வரும். அதனால தான் காரியம் வாய்க்கிறது. விசுவாசம் இல்லாம காரியம் வாய்க்காது. அந்த விசுவாசம் எப்படி வரும்? வசனத்தை தியானிக்க தியானிக்க, வாசிக்க வாசிக்க தான் விசுவாசம்.